Hi friends, welcome to my channel. இப்போ நவராத்திரி நடந்துட்டுருக்கு இல்லையாங்க. நாளைக்கு நவராத்திரி மூன்றாம் நாள். நாளைக்கு மூன்றாம் நாள் என்ன பிரசாதம் செஞ்சு சாமிக்கு படைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு வந்து சக்கரை பொங்கலும் காராமணி சுண்டலும் தான் நான் செஞ்சேன். நம்ம மூணாம் நாள் வராகி அம்மனை வேண்டி நம்ம நவராத்திரி இல்லையா, நம்ம அதனால் நம்ம பொழுது போய் ராத்திரியில தான் அதை செய்யணும் இல்லையா. இப்போ இதை மாதிரி நம்ம செய்யும் போது என்ன பிரசாதம் செஞ்சு எந்த தெய்வத்தை அன்னைக்கு நம்ம வணங்குவோம். போதும் நவராத்திரின்றது துர்க்கையை வணங்குறது தான். நம்ம மூன்றாம் நாள் வராகி தாயை நம்ம வணங்குறது, நம்மளோட பகைமையை விரட்டுறது, பகைமைத்தன்மை, நமக்கு பகைமை இருப்பாங்க இல்லையா, அதை விரட்டுறது, கோர்ட்டில் நிறைய கேஸ் இதை போலாம் இருக்கும் இல்லையா, அந்த இதை தன்மையை வந்து குறைக்கிறதுக்கு வந்து இந்த வராகியை வேண்டி மூன்றாம் நாள் நம்ம வந்து படைக்கிறது தான். அதாவது கொலு வச்சிருக்கவங்க தான் நவராத்திரிக்கு படைக்கணும்னு இல்லை, நம்ம வீட்டில் சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்கிற அம்மன் கண்டிப்பாக அந்த நமக்கு எல்லா வீட்லேயுமே நம்ம முருகர் பிள்ளையார் அந்த அஞ்சு சாமி உள்ள ஃபோட்டோ இருந்தால் அதில் கண்டிப்பாக சரஸ்வதி தேவி இருப்பாங்க. நம்ம பொதுவாக துர்க்கன்ற துர்க்கையை வேண்டி இது பண்ணும்போது நம்ம வீட்டில் இருக்கிற சாமிக்காக நம்ம செய்கிற நெய்வேத்தியம் தான் இது. அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து சக்கரை பொங்கல் தான் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒரு கிளாஸ் அளவு அரிசி எடுத்திருக்கேன். இப்போ ஒரு கிளாஸ் எடுத்து அரிசி வந்து பச்சரிசி எடுத்து நான் ஒரு பத்து நிமிஷம் தான் ஊற வச்சேன். நம்ம ப அந்த கிளாஸால் நம்ம ரெண்டு ஸ்பூன், சின்ன ஸ்பூனால் தான் ரெண்டு ஸ்பூன் பாசிப்பருப்பு போடணும். நிறைய பாசிப்பருப்பு போட்டால் என்ன ஆகும்னா நமக்கு ரொம்ப இறுகின பதம் சீக்கிரம் வந்துடும். நமக்கு சக்கரை பொங்கல் வந்து ஒரு இலவலான பதம் வேணும் இல்லையா. இலவலாக வேணும்னா நம்ம பச்சை பருப்பை வந்து எந்த அளவு குறைச்சி போடுறோமோ அந்த அளவு குறைச்சி போடும்போது தான் நமக்கு அந்த இலகல் பதம் எப்பயுமே நமக்கு இருக்கும். சில பொங்க சக்கரை பொங்கல் பார்த்தோன்னா நமக்கு சீக்கிரம் டைட் கொடுத்த போல இருக்கும். அதுக்கு காரணம் இந்த பாசிப்பருப்பு தான். ஒரு டம்ளர் நமக்கு வந்து இப்போ பச்சரிசிக்கு ரெண்டு ஸ்பூன் பாசிப்பருப்பை வறுத்துட்டு இப்போ நான் பத்து நிமிஷம் ஊற வச்சிருந்த பச்சரிசியும் அதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ அந்த ஒரு கிளாஸ் அரிசிக்கு மூணு கிளாஸ் அந்த பாசிப்பருப்பு ஒரு அரை கிளாஸ் மூன்றரை கிளாஸ் அளவு வச்சு நீங்கள் அதை மாதிரி குக்கரை அப்படியே வச்சிருங்க. இப்போ நல்லா கொதிப்பதம் வந்துருச்சா, இந்த பதம் வந்ததும் நம்ம அப்படியே குக்கரை போட்டு மூடிடலாம். மூடிட்டு மூணு விசில் வந்ததும் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. நமக்கு அடி பிடிக்காமல் பதம் கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்க நபருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இதை கூட்டிக்கோங்க, குறைச்சிக்கோங்க. ஆனால் பொ பா நம்ம இந்த மாதிரி சர்க்கரை பொங்கல் நமக்கு இலகலாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் வந்து பாசிப்பருப்பை குறைச்சி போட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நமக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நமக்கு அது வந்து நல்லா கரண்டியால் மசிச்ச போல் விட்டுடுங்க, நமக்கு நல்லாவே இருக்கும். நமக்கு இப்போ பாருங்கள், நமக்கு இன்னி இன்னைய தினத்தில் வந்து நமக்கு வந்து இந்த மாதிரி நமக்கு சம்மங்கி பூ கிடச்சுன்னா அதனால் நம்ம வீட்டில் இருக்கிற சாமிக்கு நம்ம அலங்காரம் பண்ணிட்டு பலாப்பழம் கிடைச்சா அதையும் வச்சு நம்ம செய்யலாம். நமக்கு நமக்கு இது மாதிரி நார்த் சைடில் ஒரு மாதிரி, சவுத் சைடில் ஒரு மாதிரி நம்ம செய்கிறோம். இப்போ நம்ம வந்து இங்கே சவுத் சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம வராகி தாவியை வேண்டி தான் நம்ம செய்யறது. நம்ம வீட்டில் அது வராகி ஃபோட்டோ இருக்கணும் அப்படின்லாம் கிடையாது. நம்மக்கிட்ட இருக்கிற நம்ம சாமி ரூமில் இருக்கிற பூஜை நம்மகிட்ட இருக்கிற சாமிக்கு நம்ம நெய்வேத்தியம் வைக்கிறத அதை நினச்சி நம்ம செய்ய வேண்டியதான். இப்போ பாருங்கள், எந்த கிளாஸில் நான் பச்சரிசி எடுத்தனோ அதால் ஒரு கிளாஸ் அளவு பொடிச்ச வெல்லத்தை நான் சேர்த்துருக்கேன். பொடிச்ச நம்ம இனிப்பு எப்பயுமே சேர்த்தோம்னா என்ன ஆகும், நமக்கு இலகல் பதம் நல்லாவே கொடுத்து வரும். இப்போ அது வெல்லத்தை சேர்த்துட்டு நல்லா மசிச்சு விட்டுங்க. மசிச்சு விட்டுட்டு இப்போ நான் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவு நெய் போட்டுருந்தேன். அது மட்டும் இப்போ ஸ்கிப் ஆகிடுது ஃப்ரெண்ட்ஸ், நெய் சேர்த்தது. இப்போ நமக்கு இடி இனிப்பு எடுத்து கொடுக்கறதுக்கு ஒரு பிஞ்ச் அளவு நான் உப்பும் அதில் சேர்த்துருக்கேன். போட்டு நல்லா குழச்சி விடுங்க. நமக்கு ரொம்ப குழவலாக இருக்கும். பதம் பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கா? இந்த பதம் வந்து நம்ம சாப்பிட்டு முடிக்கிற வரைக்குமே கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பாசி பருப்பு நிறையா சேர்த்துட்டோம்னா அந்த தன்மை இறுகின போல் ஆகிடும். இப்போ திரும்பி ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டு கொஞ்சம் முந்திரி பருப்பை போட்டு தாளித்து கொட்டினீங்கன்னா நமக்கு சூப்பரான நமக்கு நல்ல கம கமன்னு நமக்கு வெண் நமக்கு சக்கரை பொங்கல் ரெடி ஆகிடுது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுதா? இதில் நமக்கு ஃபைனல் டச்சாக வாசனைக்கு நம்ம ரெண்டு ஏலக்காயை நல்லா நசுக்கி அதில் சேர்த்துக்கோங்க. நல்லா கம கம கமன்னு வாசனையாக இருக்கும். இப்போ பாருங்கள், இதில் வேணும்னா பச்சை கற்பூரம் கொஞ்சம் சேர்க்கலாம். இருந்தாலும் இப்போ நம்ம வீட்டில் செஞ்சு படைக்கிறோம் அப்படின்னும் போது நான் இதோட இது பண்ணிவிட்டேன். இப்போ பாருங்கள், நமக்கு சுவையான நமக்கு சக்கரை பொங்கல் ரெடி ஆகிடுது. அதுக்கு மூன்றாம் நாள் நம்ம சுண்டலாக செய்ய வேண்டியது காராமணி சுண்டல் தான். சிகப்பு மொச்சன்னு கூட சொல்லுவாங்க இல்லையா, அந்த சுதான். இந்த சிகப்பு மொச்சையை பொறுத்தளவு நம்ம ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நேரம் ஊற வைக்க தேவையில்ல. அதே மாதிரி நீங்கள் மூணு மணி நேரம் தான் ஊற வச்சிங்கன்னா மூணு விசில் போதும். ஏன்னா இது சீக்கிரம் வெந்து குழஞ்ச போல் ஆகிடும். அதனால் கரெக்டாக மூணு மணி நேரம் மூணு விசில் வச்சிங்கன்னா கரெக்ட் ரொம்ப குழஞ்சும் போயிருக்காது, அதை வேகாமையும் இருக்காது. பதம் நமக்கு ப கரெக்டாக வரும். இப்போ காராமணி பருப்பை சேர்த்துட்டு கொஞ்சமாக நான் வந்து ரெண்டு கிளாஸ் அளவு தண்ணி போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு இதுவும் பாருங்கள் கரெக்டாக மூணே விசில். அப்படி உங்களுக்கு கொஞ்சம் ஊறின டைம் கம்மியாக தெரிஞ்சுது அப்படின்னா சிம்மில் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சு நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. நமக்கு பதம் கரெக்டாக வெந்து வந்திருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சில பேர்லாம் நம்ம இந்த பச்சை பட்டாணிலாம் பாருங்கள், நமக்கு சீக்கிரம் நமக்கு வெந்துடும். சில பொருள்லாம் நல்லா ஊறி இருந்ததுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி வெள்ளை கொண்ட கடலைன்னா நம்ம ஆறு மணி நேரத்துல ஏழு மணி நேரம் ஊற வைப்போம். ஆனால் காராமணி பருப்பை பொறுத்தளவு நம்ம மூணு மணி நேரம் ஊற வச்சு மூணு சுண்டல் வைங்க, நமக்கு பதமாக ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சா? இப்போ இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போ பாருங்கள், கீழே வடித்த தண்ணி இருக்கா? இது நம்ம சாமிக்கு பிரசாதம்லாம் வச்சு படைச்ச பிறகு இந்த தண்ணியை கூட லைட்டாக நம்ம வந்து மிளகு ஜீரகத்தூளை போட்டு ஒரு வா நம்ம ஒரு இது போல் சூப் மேலே பிள்ளைங்களுக்கு கொடுத்தாலும் கொடுக்கலாம். இப்போ வாங்க கரா காராமணி சுண்டலை நம்ம தாளிக்கலாம். நான் வந்து ஒரு பேன் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் போட்டிருக்கேன். கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. காரத்துக்கு வரமிளகாய் நான் ரெண்டு போட்டிருக்கேன், போடுங்க. சில சமயம் இல்லை நமக்கு ஃப்ரெஷ்ஷான சில பொடி சேர்க்கணும்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா ரெண்டு வரமிளகாயையும் கொஞ்சம் வர கொத்தமல்லியும் ஒரு அரை ஸ்பூன் வர கொத்தமல்லி ரெண்டு வரமிளகாயை வறுத்து நல்லா மிக்சியில் பொடி பண்ணி சேர்த்திங்கன்னா இன்னும் கமகமன்னு வாசனையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் வந்து ரெண்டு வரமிளகாயை போட்டு கருகாப்பிலையை போட்டுட்டு காராமணி பருப்பை போட்டு நல்லா கிளறேன். இந்த சமயம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வாசனை வரணுன்றதுக்காக என்கிட்ட கொத்தமல்லி தூள் இருந்ததால் கொஞ்சமாக நான் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கிட்டேன். உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா ஃப்ரெஷ்ஷாக பொடி அரைச்சி சேர்க்கணும்னா ரெண்டு வரமிளகாய் ஒரு அரை ஸ்பூன் வர கொத்தமல்லி. நம்ம எடுக்கிற சுண்டல் அளவு தகுந்த மாதிரி நீங்கள் வ நம்ம வர கொத்தமல்லி அளவு அதிகப்படுத்திக்கோங்க. இது பருப்பு இல்லையா, நமக்கு கேஸ் ஸ்டவ் பிரச்சனையாக இருக்கும். அதனால் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டு நல்லா கிளறி கிளறி நீங்கள் கிளறி எடுத்தால் நமக்கு சூப்பரான காராமணி சுண்டல் ரெடி ஆகிடுது ஃப்ரெண்ட்ஸ். இதான் நம்ம மூன்றாம் நாள் சாமிக்கு வைக்க வேண்டிய நெய்வேத்தியம், சக்கரை பொங்கலும் காராமணி சுண்டல். இல்லை நீங்கள் சிகப்பு மொச்சன்னு கேட்டாலும் கண்டிப்பாக கொடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கவே சூப்பராக இருக்கா? நீங்களும் நாளைக்கு இதை மேலே உங்கள் வீட்டு சாமிக்கு இதை போல் படைச்சி நெய்வேத்தியம் வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.